சொல்லும்படியாக வந்திருக்கிறோம். நீங்களும் அந்த வார்த்தைகளை கேட்டு நீங்கள் ரட்சிப்புக்குள்ளாக வழிநடத்தப்பட வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய சித்தம். ஆகவே இந்த நாளிலும் உங்களுக்காக மத்தியிலே கடந்து வந்திருக்கிற அருமையான தாமஸ் ஆசிரியர் அவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை உங்களுக்காக கொடுப்பார்கள். நீங்கள் கவனமாய் கேட்டு செயல்பட கர்த்தர் உங்களை உதவி செய்வார்.
கிறிஸ்துவுக்குள் அன்பான மாரங்குளம் கிராம பொதுமக்களே, உங்கள் அனைவரையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய இனிய நாமத்தினாலே நாங்கள் வாழ்த்துகின்றோம். நாங்கள் அருகாமையில் இருக்கின்ற யாக்கோபுரம் திருச்சபையிலிருந்து நாங்கள் வந்திருக்கின்றோம். ஒவ்வொரு வருடமும் இதே போல ஒரு நாளிலே கடந்து வந்து.
கர்த்தர் உதவி செய்வாராக. அல்லேலூயா. ஆத்துமாக்களை கர்த்தர் தந்து வழி நடத்துவாராக. ஒரே ஒரு கவியை பாடி நாம் ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே வாரும், ஜீவ பாதையிலே நடத்தும். ஜீவனுள்ள தேவனே வாரும், ஜீவ பாதையிலே நடத்தும். ஜீவ தண்ணீர் ஒரு ஊற்றிலே ஜீவன் பெற என்னை நடத்தும். ஜீவன் ஊற்றிலே ஜீவன் பெற என்னை நடத்தும். தேவனே நீ பெரியவர், தேவனே நீ பரிசுத்தர், தேவனே நீ வல்லவர், தேவனே நீ வல்லவர், வல்லவர். ஜீவ தண்ணீர் ஒரு ஊற்றிலே ஜீவன் பெற என்னை நடத்தும். அங்கு கண்ட மக்களுக்காக.
இனி நீ பாவம் செய்யாதே என்று சொல்லி மறுவாழ்வு கொடுத்தார். அன்றைக்கு அவள் மரித்திருக்க வேண்டியவள் மறுவாழ்வு பெற்று ஆண்டவருக்காய் பல்லாண்டு காலமாய் இயேசுவே ஜீவனுள்ள தேவன் என்று அநேகருக்கு சாட்சி பகிர்ந்தாள். அதே போல இந்த நாட்களிலும் எத்தனையோ பாவங்கள் பெருகிக் கொண்டே இருக்கிறது. பாவத்தில் இருந்து விடுதலை தருவதற்காக இயேசு கிறிஸ்து இத்தனை ஆண்டுகள் நமக்கு ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறார். அருமையான காமராஜர் ஊர் மக்களே, கிராமத்து மக்களே, நீங்க யாரா இருந்தாலும் சரி, மன்னிக்க முடியாத பாவத்துல விழுந்து போயிட்டீங்களா? உங்களுக்கு ஒருவேளை பட முடியவில்லையே என்று சொல்லி யார் ஒருவர் ஏசப்பாவை நோக்கி கூப்பிடுவீங்களோ அவங்களுக்கு ஆண்டவர் விடுதலை தருவதற்கு இன்றைக்கும் ஆண்டவர் நல்லவராகவே இருக்கிறார். அவரை தேடுங்க, விடுதலை பெறுங்க. உங்களுக்கு பக்கத்துல ஆண்டவர் அருமையான ஆலயத்தை
ஆகாதவன் என்று நம்மை யார் தள்ளினாலும் ஆபிரகாமின் தேவன் உன்னை தள்ளிடுவாரோ? தஞ்சம் என்று வருபவரை தள்ளாத நேசரவர், தஞ்சம் என்று வருபவரை தள்ளாத நேசரவர். அஞ்சிடாத மகனே மகளே என்று உன்னை
வசிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கெஞ்சுறோம் அப்பா. ஒவ்வொரு குடும்பங்களும் நாமத்தை பெற்றுக்கொள்ள எனப்பா கிருபை தர வேண்டும் என்று கெஞ்சுறோம் அப்பா. விசேஷமாக இந்த கிராமத்தை
அழுத்தப்பட்டு பாரம் சுமந்தோரை வருந்தி அன்பாய் அழைத்திடுவோம். உரிதாயே சுபாவ பாரத்தை நமது துக்கத்தை நமது துன்பத்தை சுமந்து தீர்த்தாரே. தாசரே இத்தரணி அன்பாயே சுவுக்கு சொந்தமாக்குவோம். மார்க்கம் தப்பி நடப்போரை சத்திய வழிக்குள் வந்து சேர்த்திடுவோம். ஊக்கமாக ஜெபித்திடுவோம், நாம் உயர்ந்திடுவோம், நாம் உழைத்தி.
தேவனை துதியுங்கள். பிள்ளைகளே வாலிபரே தேவனை துதியுங்கள். வாழ்வதனை அவர் பணிக்கே கொடுத்து நீ துதியுங்கள். எவரே பிரபுக்களே தேவனை துதியுங்கள். செல்வங்களை இயேசுவுக்காய் செலுத்திய துதியுங்கள். ராஜாதிராஜனாம் இயேசுராஜன் பூமியில் ஆட்சி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள்.
அன்புக்குரிய கிராமத்து மக்களே, இந்த நாளிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பற்றி உங்களுக்கு அறிவிப்புக்காக வந்திருக்கின்றோம். இந்த நல்ல நற்செய்தியை நீங்கள் கேட்டு பயன்பெற அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம். அருமை சகோதரன் ரத்தின்ராஜ் அவர்கள் ஆண்டவராய் இயேசுவை குறித்ததான சுவிசேஷத்தை உங்களுக்கு பிரசங்கிப்பார்கள்.
ஒரு சில நற்செய்திகளை உங்களுக்கு நாங்கள் அறிவிக்க வந்திருக்கிறோம். அதாவது உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே இந்த மெய்யான ஒளி என்று வேதம் சொல்கிறது. நாம் கடவுளாகி இறைவனை நோக்கி எத்தனையோ நாம் முறைகளிலே நாம் கடவுளை தேடினாலும் கடவுள் நம்மை தேடி வந்ததை தான் நாங்கள் இன்று நற்செய்தியாக அறிவிக்க வந்திருக்கிறோம். கடவுளாகி இயேசு எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பை நம்மிடமிருந்து எதிர்பார்க்கவில்லை. ஒன்றே ஒன்றை மட்டும்தான் அவர் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். என்னவென்றால் நாம் நம்மை வந்து முழுவதுமாக அவரிடம் அர்ப்பணிக்க வேண்டும். நமது உள்ளத்தினாலே நாம் அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை மாத்திரம் கடவுள் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். நாம் எத்தனையோ துக்கங்களிலேயும் துயரங்களிலேயும் பாடுகளிலேயும் பிரச்சனைகளிலும் நாம் இருக்கலாம்.
நிஷ்டூரத்துக்குள் படுகொலைக்குள் விழுந்தனரே. ஆசரே தரணியை.